Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு தகவலோட வந்திருக்குங்க. ஸோ விஜய் சாரோடைய ஜனநாயகன் படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுற போகிறதாக நேற்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அஃபிஷியலாக வந்து போச்சு. இப்போ எல்லாருமே எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேட்கக்கூடிய விஷயம்னாக்கா, ஸோ பொங்கலுக்கு விஜய் சாரோட படம் வருது, நம்மளோட படத்தை பற்றி எந்த அப்டேட்டுமே வரல, கூலி படத்தோட அப்டேட் எதுவுமே வரல. சரி அதை விடுங்க, அது எப்படி வந்து இது ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள வந்துடும். ஆனால் நம்ம ஜெயிலர் செகண்ட் பார்ட் படம் எப்போ வரப்போகுது? ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கு. அப்போ ஏப்ரல் மேல கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு டல் பீரியட் அப்படின்னு தான் சொல்லணும் சினிமா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும். இப்போ எலெக்ஷன் டைம்ல அந்த படத்தை விட மாட்டாங்கன்னா அப்போ அதுக்கு முன்னாடியே விட்டுருவாங்களா? ஏன்னா வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப விறுவிறு நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளார வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கும் முடிஞ்சிடும். அப்போ அவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவாங்களா ரிலீஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி கேட்குறீங்க. சீரியஸ்லாம் சொல்லணும்னாக்கா எனக்குமே வந்து இதை பற்றி எந்த டீட்டெயிலும் இன்னும் எனக்கு நானும் இன்னும் எதுவுமே எதுவுமே விசாரிக்கல. நானும் இது இதை பற்றி எதுவுமே கேட்கல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்து மேலே தான் நம்ம வந்து எல்லாமே இப்போ டீட்டெயில்ஸ் கேட்டுருக்கோம். ஆனால் இது வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் இப்போ தான் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. சரி அது பொறுமையாக பார்த்துக்கலாம்னு நம்ம நினச்சோம். ஆனால் இப்போ திடீர்னு விஜய் சாரோட படத்தோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து இப்போ எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னே இதை பற்றி நம்ம விசாரிக்கிறோம். விசாரிச்சு பார்த்தாக்கா இந்த படம் வந்து அநேகமாக இந்த வருஷமே வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த டைமை விட சீக்கிரமாவே வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப ரேபிட் பேஸ்ல போறாங்க. ஒருவேளை சன் பிக்சர்ஸ் இந்த வருஷமே ரெண்டு படத்தையும் ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியும் சில தகவல் வருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ஒரு பெஸ்ட் டைம் வந்து நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு லாங் வீக்கெண்ட் வரும், பொங்கலுக்கு ஒரு அஞ்சாறு நாள் கண்டிப்பாக லீவ் வந்துடும். ஸோ அந்த டைம்ல நல்லா வசூல் கல்லாம் கட்டலாம். ஆனால் இப்போ விஜய் சார் முதல்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. இதை தாண்டி கிளாஷுக்கு வந்து ஜெயில செகண்ட் பார்ட்டை விடுவாங்களா பொங்கலுக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஒருவேளை அப்படி விட்டாங்கன்னா அது வந்து அவங்க பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சன் பிக்சர்ஸ்க்கு. ஏன்னா விஜய் சார் தேவையில்லாம கார்னர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது ஏப்ரல் மாதம். அந்த டைம்ல அது வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக பார்க்கலாம், ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணலாம். ஸோ இது தேவையில்லாம சில கிளாஷ் வந்து தவிர்க்க தான் பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் மோரோவர் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தெலுங்குல எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மூணு படங்கள் வந்துடும். ஸோ அது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கு நமக்கு தேட்டர் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு வந்து சோலோவாக ரிலீஸ் ஆனாதான் ஆயிரம் கோடிலாம் ஈஸியாக அடிக்க முடியும். தேட்டர் ஸ்பிளிட் அப் ஆயிடுச்சுனாக்கா அது ரொம்ப கஷ்டம். அதுவும் தெலுங்கு ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் டைம்ல மூணு நாலு படம் கூட வந்துடும். அது பெரிய தலைவலி. இது இல்லாம பொங்கலுக்கு பிரசாந்த் நீலோடைய அந்த ஜூனியர் என்டிஆர் வச்சு எடுக்கக்கூடிய படம், ஸோ கேஜிஎஃப் படத்தோட டைரக்டர், ஸோ அவருடைய படம் பொங்கலுக்கு வரதாக ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கர்நாடகாலையும் பெரிய அடி விழும் ஸ்கிரீன்ஸ்ல. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு பொங்கல் வந்து ஒரு கரெக்டான டைமா இருக்குமா ஜெயில செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆகிறதுல அப்படின்றதுல எனக்கே கொஞ்சம் தயக்கம் இருக்கு. ஒன்று அவங்க இந்த வருஷமே ரிலீஸ் பண்ணலாம். ஃபாஸ்ட்டு இவங்க பண்ணக்கூடிய அந்த ஷூட்டிங்கோடைய ஸ்பீடை பார்க்கும்போது இந்த வருஷம் அக்டோபர் நவம்பர்ல கூட படம் ரிலீஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. மேபி தீபாவளி கூட வரலாம். ஆனால் அடுத்த வருஷம் சம்மருக்கு வருமானு கேட்டால் எனக்கு டவுட்டு தான். ஏன்னா அந்த எலெக்ஷன் டைம்ல கண்டிப்பாக அவங்க பண்ண மாட்டாங்க. அதை தாண்டி போகுமான்னு கேட்டால் அதுக்கு சுத்தமாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஆட்சி மாறலாம், மாறாமலையும் இருக்கலாம். அது வந்து அது ரிஸ்க்காக போயிடும் சன் பிக்சர்ஸ்க்கு. இவங்க ஆட்சியில் இருக்கும் போதே விட்டாதான் இவங்களுக்கு மோர் நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும், எல்லாமே ஸ்மூத்தாக வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். பொங்கலுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த வருஷமே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் தோணுது இந்த படம். உங்களோட எதிர்பார்ப்பு என்ன ஜெயில செகண்ட் பார்ட் மேல? எப்போ ரிலீஸ் பண்ணால் கரெக்டான டைமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?